Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆறுதல் தரும் அல் குர்ஆனின் அருள் வசனங்கள் என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய அருள் வசனம் சூரா அல் ஃபுர்கான் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 23வது வசனம். இது என்ன சொல்லுகிறது? வகதிம்னா இலா மா அமிலூ மின் அமலின் ஃபஜஅல்நாஹு ஹபாஅம் மன்சூரா. அவர்கள் செய்த செயல்களின் அதன் பக்கம் நாம் சென்று அவற்றையெல்லாம் காற்றில் அடித்துச் செல்லப்பட்ட புழுதிகளைப் போன்று, தூசியை போன்று நாம் மாற்றிவிடுவோம். இந்த வசனத்தின் பொருள் என்ன, கருத்து என்ன? சில மனிதர்கள் செய்த செயலை நாளை மறுமையிலே அல்லாஹ் புழுதியை போன்று ஆக்கி, தூசியை போன்று ஆக்கி, அந்த தூசி காற்று அடித்து போனால் எப்படி ஒன்றுமில்லாமல் பறந்து போய் போனவோ அப்படி அல்லாஹ் ஆக்கி விடுவான் சிலர் செய்த செயல்களை. எதனால் இந்த விளைவு ஏற்படுகிறது? ஹஸரத் சயீத் இப்னுல் ஜுபைர் ரலியல்லாஹுனுடைய ஒரு பதிவை ஹஸரத் அல்லாமா இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமையிலே சிலருடைய ஏடுகள் எடுத்து காண்பிக்கப்படுமாம். நன்மை தீமைகளை நிரப்பி இருக்கக்கூடிய அந்த ஏடுகளை எடுத்து காண்பிக்கப்படுமாம். அவர் பாப்பாராமா, நன்மை ஒன்றுமே இருக்காது, ஒரு நன்மையும் இருக்காது. அப்போ அவர் சொல்வார், யா அல்லாஹ், இது என்னுடைய ஏடே இல்லை, நான் நிறைய செஞ்சிருக்கேன் நன்மை, நிறைய குர்ஆன் ஓதிருக்கேன், நிறைய தான தர்மம் செஞ்சிருக்கேன், நிறைய தொழுதிருக்கேன், நிறைய தஹஜ்ஜத் இருக்குது, நிறைய அன்பளிப்புகள் இருக்குது, நிறைய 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 நன்மைகள் இருக்குது. ஆனால் இந்த ஏட்டில் எதுவுமே இல்லை, இது என்னுடைய ஏடே இல்லை ரப்பே என்று அவர் அல்லாஹ்விடத்தில் சொல்லுவார். அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் அநியாயம் செய்யக்கூடியவன் கிடையாது. இங்கே அல்லாஹ் மறைப்பதும் கிடையாது, மறுப்பதும் கிடையாது. செய்ததை மறைக்கவும் மாட்டான் அல்லாஹ், ஓப்பன். மறுக்கவும் மாட்டான், இல்லைன்னு சொல்லி அதை வந்து தட்டி விடவும் மாட்டான். ரெண்டு பழக்கமும் அல்லாட்ட கிடையாது. இது உன்னுடைய ஏடுதான், உன்னுடைய ஏடுதான். பின்ன நான் செஞ்ச அமல்லாம் எங்கேயா அல்லாஹ்? அம்புட்டு அமல் செஞ்சிருந்தனே, தொழுகை இருந்துச்சே, கண்ணீர் இருந்துச்சே, துவா இருந்துச்சே, திலாவத் இருந்துச்சே, எங்கேயா அல்லாஹ் அப்படின்னு அல்லாட்ட கேட்பான். அப்போ அல்லாஹ்வாகிய ரப்பு அந்த மனிதரிடத்திலே சொல்லுவான், நீ மனிதர்களிடத்திலே நடந்து கொண்ட நடவடிக்கை, நீ பேசிய பேச்சு, நீ செய்த மோசடி, நீ செய்த வாக்குமாறு, நீ செய்த பொய், நீ பேசிய பொய், நீ கொடுத்த பொய் சத்தியம், பொய் வாக்குறுதி, இதன் காரணமாக பிற மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். எனவே உன் நன்மையை எடுத்து அவர்களுக்கு மடைமாற்றம் செய்தாகிவிட்டது. உன்னுடைய நன்மையை எடுத்து எங்க கொடுத்தாச்சு? அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு. எனவே இப்ப நீ நன்மை செஞ்சிருக்க நீ சொல்ற, ஆனா உன் நன்மையெல்லாம் வேகமாக அடிக்கக்கூடிய காற்றிலே புழுதி எப்படி பறந்து போய்விடுமோ அப்படி பறந்து போய்விட்டது. உன்கிட்ட எந்த நன்மையும் இல்லை. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க நிறைய நன்மை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு, நிறைய கொடுத்துட்டு இருக்கிறோம், நிறைய தொழுகிறோம், நம்மளை மாதிரி தொழுகையாளி யாரும் இல்லை, நம்மளை மாதிரி குர்ஆன் ஓதுறவங்க யாருமே இல்லை, நம்மளை மாதிரி வந்து பேணுதலானவங்க யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. ஆனால் அடுத்தவர்கள் விஷயத்திலே நாம் தலையிட்டு ஒருவருடைய அவமானத்திற்கு நாம் காரணமாகிவிட்டோம், ஒருவருடைய மனதை உடைப்பதற்கு நாம் காரணமாகிவிட்டோம், ஒருவரிடத்திலே கடனை வாங்கி திருப்பி கொடுக்கவில்லாமல் இருக்காமல் ஆகிவிட்டோம், ஒருவருக்கு மோசடி செய்து விட்டோம், ஒருவருடைய தன்மானத்தை சீர்குலைத்து விட்டோம் என்றால் கவனிச்சுக்கணும், நாம நன்மை செஞ்சு அந்த நன்மையை அவருக்கு கொடுத்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். நாம செய்யறது நன்மை, நாம நோன்பு வைக்கிறது நாம, தொழுகிறது நாம, திலாவத் செய்யறது குர்ஆனை ஓதுறது நாம, தான தர்மம் நம்ம சம்பாதிச்ச காசுலேருந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனால் விளங்கிக்குங்க, அடுத்தவர்கள் விஷயத்திலே நாம் தலையிட்டால் நாம் செய்கிறோம் நன்மை, ஆனால் அதை வேறு யாருக்கோ கொடுக்கிறோம். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா, உண்மையான ஓட்டாண்டி யாரு, மிகப்பெரிய திவாலானவன் யாரு என்று சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, காசு பணம் இல்லாதவர் தான் திவாலாகி போனவர் அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவரு கிடையாது, காசு பணம் உள்ளவர் திவாலாகி போனவர் கிடையாது, நிறைய நன்மையோடு நாளைக்கு மறுமையில் வருவார். ஆனால் அவர் வந்து நிற்பார், சுமக்க முடியாத அளவுக்கு நன்மையை கொண்டு வருவார். அவர் வந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் நிற்பார். தொடர்ச்சியாக அவரை நோக்கி பின்னோக்கி நிறைய மக்கள் வருவார்கள். வந்தவர்களெல்லாம் ஒவ்வொருவராக சொல்வார்கள், யா அல்லாஹ் இவன் என்னிடத்திலே கடன் வாங்கி தரவில்லை, யா அல்லாஹ் எனக்கு இவன் மோசடி செய்தான், யா அல்லாஹ் என்னை இவன் உதாசீனப்படுத்தினான், யா அல்லாஹ் என்னை இவன் அவமானப்படுத்தினான், யா அல்லாஹ் இப்படி என்னை கடுமையான வார்த்தைகளை கொண்டு திட்டினான் பேசினான், யா அல்லாஹ் என்னிடத்திலே இப்படி இப்படி தவறாக நடந்து கொண்டான் என்று ஒவ்வொருவராக சொல்ல சொல்ல அவன் செய்த நன்மைகளை எல்லாம் வாங்கி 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 அல்லாஹ் மாற்றிக்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்தில் நன்மை எல்லாம் தீந்து போயிடும். ஆனால் இவன் மேலே இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட், இவன் மக்களுக்கு செஞ்ச அநியாயம் மட்டும் தீராமல் இன்னும் நிறைய லைனில் நிற்பாங்க. இப்போ என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை, எதையாவது செஞ்சு ஆகணுமே. அல்லாஹ் இந்த மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த தீமைகளை எல்லாம் வாங்கி அவனின் மீது சுமத்தி கொண்டே இருப்பான். சுமத்த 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 ஒரு கட்டத்திலே மலையளவு தீமை இருக்கும். இப்போ அல்லாஹ் சொல்லுவான், இந்த நன்மையோடு நீ வந்தாய், எதுவும் செல்லா காசாக போய்விட்டது, இப்பொழுது மொத்தம் தீமையை சுமந்து வந்திருக்கிறாய், இதற்கு தீர்வு இதற்கு கூலி நரகம்தான், போ என்று நரகத்திற்கு தள்ளி விடுவான். பெருமானா சொன்னார்கள், இவன்தான் உள்ளபடியே மொத்தமும் திவாலாகி போனவன், நன்மையை கொண்டு வந்தான், சுமக்க முடியாமல் வந்தான். ஆனால் அல்லாவின் சன்னிதானத்திலே தீர்ப்பு வழங்கப்பட்டு பிற மனிதர்களுக்கு இவன் செய்த தீங்கினாலே, பிற மனிதர்களுக்கு இவன் கொடுத்த இடைஞ்சலினாலே, அவதூறுனாலே, பிற மனிதர்களுக்கு கொடுத்த கஷ்டத்தினாலே அவர்கள் செய்த தீமைகளையும் இவன் சுமக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டான். இவன்தான் உள்ளபடியே திவாலாகி போனவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே இந்த ஆறுதலுக்கு தரக்கூடிய விஷயம் நமக்கு என்ன தெரியுமா? இந்த வசனத்திலே நாம் செய்யக்கூடிய அமலை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால், நாளைக்கு நாம் செய்யக்கூடிய அமல் நமக்கு பாதுகாப்பை தந்து வல்ல அல்லாவிடத்திலே ஈடேற்றத்தை தர வேண்டும் என்றால், நாம் மனிதர்கள் விஷயத்திலே நாம் முறை தவறி நடந்துவிடக்கூடாது. அவர்கள் விஷயத்திலே எதையும் நாம் தப்பு தவறுமோக நடந்துவிடக்கூடாது. அவர்களுடைய பொருளாதாரத்திலே, அவர்களுடைய தன்மானத்திலே, அவர்களுடைய மானத்திலே, அவர்களுடைய இன்ன பிற விஷயங்களிலே நாம் தலையிட்டு அவர்களை நாம் துன்பப்படுத்தி விடக்கூடாது. அப்படி துன்பப்படுத்திவிட்டால் நன்மை நாம் செய்கிறோம், அதையெல்லாம் அவர்களுக்கு கொடுக்கிறோம். இதுதான் இந்த வசனம் தரக்கூடிய மிகப்பெரிய ஆறுதல். நம்முடைய நன்மையை நாம் காப்பாற்ற வேண்டும் என்றால், நாம் நம்முடைய நன்மையை பேணி பாதுகாத்து அல்லாஹ்விடத்திலே அதை கொண்டு ஈடேற்றம் அடைய வேண்டும் என்றால், அடுத்தவர்களுடைய விஷயத்திலே நாம் தேவையில்லாமல் மூக்கை நுழைத்து அவர்களை வம்புக்கு இழுத்து அவர்களுக்கு எந்த ரூபத்திலும் நாம் நம்மால் இடைஞ்சலை கொடுத்துவிடக் கூடாது என்பதை இந்த வசனம் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறது. வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நன்மக்கள் கூட்டத்திலே உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் சேர்த்தருள் புரிவானாக. வஸ்ஸலாம், அஸ்ஸலாமு அலைக்கும்.